நலங்கிள்ளிக்கு மாவளத்தோன்னு ஒரு தம்பி. மாவளத்தோன் அந்த அரண்மனையில இருந்த பொழுது ஒரு புலவர் வருகிறார். அவர் பேர் தாமப்பல் கண்ணனார். வந்த போது அவன் ரொம்ப அருமையா அவரை வரவேற்று ஒரு ஒரு நாளும் தமிழ் பத்தி அவ பேசுவா. இவர் பேச பேச, ஐயோ இத்தனை விஷயங்களா, இவ்வளவு நாள் நான் அறியாமல் இருந்தேனே, இவ்வளவு நாள் எனக்கு தெரியலையே அப்படியெல்லாம் சொல்லுகிற பொழுது தாமப்பல் கண்ணனார் சொன்னாராம், இது நான் சொன்னது மட்டுமில்ல, எனக்கு முன்னால் எத்தனையோ புலவர்கள் எத்தனை விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க தெரியுமா, ஒவ்வொன்னா நாம உனக்கு விளக்கி சொல்லுகிறேன். ரொம்ப சந்தோஷமா இப்படியே நாட்கள் கழிந்த பொழுது ஒரு நாளைக்கு அந்த மாவளத்தோன் சொன்னானா, இவ்வளவு நேரம் தமிழ் பாடிவிட்டோம், தமிழ் கேட்டு விட்டோம், தமிழ் சுவைத்து விட்டோம், வட்டாடுவோமான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கான். வட்டாடுதல் அப்படிங்கிறது இந்த சூதாடுதல். ஆடுகின்ற பொழுது அந்த மாவளத்தோனுக்கு வெற்றி மேல வெற்றி வந்த உடனே இவர் என்ன பண்ணாராம், கவருன்னு சொல்லுவாங்க, கவருன்னா அந்த விளையாடுகின்ற சூது காய், அதை அப்படியே கை கடியில ஒதுக்கி வச்சுன்னு உட்காந்தாராம். அவன் தேடுறான், ஏன்னா அவனுக்கு ஜெயிக்க வேண்டிய நேரம். அப்படியே தேடும் பொழுது நீர் தான் ஒடித்து வை, அதாவது அது வரைக்கும் உங்களுடைய தமிழை போல கிடையாது, ஆசிரியர் நீர் தான் சொன்னவன் அந்த சூதாடுற ஜோர்ல நீங்க தான் எங்க ஒளிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னுட்டு பாக்கி இருக்கிற கவர் எடுத்து அவர் அடிச்சிடுறான். அவருக்கு நல்ல நெத்தியில காயம், அவர் கண்ணுல படாம இருந்ததேன்னு அவர் இப்படி வச்சுன்னு உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவர் ஒளிச்சு வச்சிருக்கிற அந்த அந்த கவரை பார்த்துடுறான். ஏன் ஒளித்தீர் அப்படின்ன பொழுது அவர் சொன்னார், நீ ஜெயிப்ப போல இருந்தது, உனக்கு பொறுமை உண்டா என்று சோதிப்பதற்காக ஒளித்தேன். எதற்காக எனக்கு சோதனை செய்ய வேண்டும்? எப்படி பாருங்க, அவருடைய தமிழிலேயே வளர்ந்தவன் அந்த ஒரு சின்ன விஷயத்துல அவன் எப்படி குணம் மாறி நாய் மாதிரி கொலைக்கிறான் பாருங்க. அப்பா இவர் என்ன அவனை இன்னும் கோவப்படுத்துறதுக்கு என்ன சொல்றார், உன்னுடைய மூதாதையர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா, ஒரு புறாவுக்காக தன்னுடைய தொடை சதையை தானே அறிந்து துலாக்கோலில் வைத்த சிபியின் வம்சத்தில் நீ வந்த உன்னுடைய அண்ணனுடைய குணத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் நீ இவ்வளவு கோபப்படுவதனால் ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறியில நீ வந்து ஒரு கவரு காயை எடுத்து ஒரு தமிழ் புலவன் மீது அடிக்கிறாயே, உன் பிறப்பில் எனக்கு ஐயம் உண்டுன்னு சொன்ன உடனே ஏன் குதிக்கிறாய்ன்னு கேட்ட பொழுது அவன் கொஞ்ச நேரம் பேசலையாம். அந்த நேரத்தில் அவனை பேச வைத்தது என்ன? அந்த சூதாட்டத்தின் வெறி.